காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வருகின்ற வெளிச்சத்தின் வாழ்வை குறித்து ஏசாயா தீர்க்கன் முன் உரைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு, அவருடைய வாழ்வு, அவருடைய பாடுகள், அவருடைய மரணம், உயிர்த்தெழுதலின் மூலமாய் இருளான வாழ்விலிருந்து ஒளியான வாழ்வு கிடைக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. இருளான வாழ்வு என்பது ஆண்டவருக்கு பிரியமில்லாத எல்லா செயல்பாடுகளும் அது இருளான வாழ்வின் அர்த்தமாகவே இருக்கிறது. இருளான வாழ்வில் வாழ்கின்ற நாம் ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவுடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதலின் வழியாய் வெளிச்சத்தின் மக்களாக நாம் மாற்றப்பட்டிருக்கின்றோம். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் இவ்வாறாக கூறுகிறார்: இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி, இயேசு கிறிஸ்துவுடைய பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதலின் மூலமாய் வெளிச்சத்தின் வாழ்வை பெற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொருவரும் அவருக்குள் வாழுகின்றோம் என்பதை நம்முடைய வாழ்வின் செயல்பாடுகளின் வழியாய், நம்முடைய பேச்சின் வழியாய், சிந்தனையின் வழியாய் நாம் வெளிப்படுத்தி வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நாம் நடந்து கொள்வோமே என்று சொன்னால் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும் என்பதிலே சந்தேகமில்லை. உங்களுடைய வெளிச்சம் மனுஷர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. ஆண்டவர் தாமே உங்களை வெளிச்சத்தின் மக்களாய் வாழ உதவி செய்வாராக. May God bless you. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.